கமலுக்கு இது தேவையில்லாத வேலையா தான் நான் பாக்குறேன். இது ஏன்னு வச்சுங்களேன், ஒரு கலைஞன் ஒரு இடத்துல போய் இன்னொரு மொழியை பத்தி பேசுறது, இன்னொரு மொழி வரலாறை பத்தி பேசுறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். சரி, நீங்க என்ன வரலாற்று ஆராய்ச்சியாளரா? நீங்க என்ன அடிப்படையில் நீங்க பேசுனீங்க இந்த வார்த்தைய அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப அவருக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு வச்சுங்களேன். இந்த விஷயத்துல இது பாதிப்பு கமல்ஹாசனுக்கு தான். கமல்ஹாசனுக்கு வந்து இந்த விஷயத்துல கமல் வந்து கொஞ்சம் தவறு பண்ணிட்டாரோங்கிறது என்னுடைய எண்ணம். காரணம் என்னன்னா, அன்னைக்கு இந்த ஒரு இஷ்யூ ஆகுது அப்படின்னா உடனே முற்றுப்புள்ளி வச்சிருந்தா முடிஞ்சிருச்சு.
ம், ம்.
அவர் என்ன பண்ணாரு, கரெக்டா இல்ல இல்ல நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. சரி ரைட், அந்த ஸ்டாண்ட்லயே இருந்தா பரவாயில்ல.
ம், ம். ஓகே.
போய் எனக்கு பெங்களூர்ல நீங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணணும், பர்மிஷன் கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
இது எப்படி நடக்கும்? இது தேவையில்லாத விஷயம். இது கமல் தான். இது அவர் கமல் தான். அவர் ஒன்னே ஒன்றரை பக்கம் கடிதம் எழுதுறவரு, அவருக்கு தெரியாதா இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியாதா?
ம். ம். ம், ம்.
கருணாஸ் உணர்ச்சிவசப்பட்டு நீங்க சொன்ன மாதிரி நாங்க மன்னிப்பு கேட்க மாட்டோம், எந்த எண்டுக்கும் போவோம் அவர்ல கமல்ல சொல்லணும்.
ம்.
அதை நான் எந்த எண்டுக்கும் போவேன் அவர்ல சொல்லணும். இவர் என்ன சொல்றது? இதுல ஒண்ணு, இதுல அரசியல் பண்றதுக்கு டைம் அது.
ம், ம். etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், இப்போ கமலஹாசன் அவர்கள் விவகாரம், அவர் அந்த Thug Life-னுடைய அந்த இசை வெளியீட்டு விழாவில் கர்நாடகத்துல அவர் பேசிய அந்த பேச்சு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்கி இருந்துச்சு. குறிப்பா கன்னடத்துக்கு தாய்மொழியா இருக்கிறது வந்து தமிழ் தான், தமிழ்ல இருந்தா அது பிறந்துச்சு அப்படின்ற ஒரு கருத்தை அங்க பதிவிட்டிருந்தாரு. அது மிகப்பெரிய ஒரு பூதாகரமா ஆச்சு. பல கன்னட அமைப்புகள்லாம் வந்து பெரிய போராட்டத்துல வெடிச்சாங்க, கமலஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிறது. இது வந்து அங்க இருக்கக்கூடிய கர்நாடகா நீதிமன்றத்துக்கு வந்து சென்றுச்சு. இப்ப கர்நாடகா நீதிமன்றம் நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்ன அந்த விவகாரத்துல கமலஹாசன் அவர்கள் ஒரு வருத்தம் தெரிவிச்சு ஒரு கடிதத்தை அந்த இதுக்கு அனுப்பியிருக்காங்க. நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டு தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க, வழக்கினுடைய விசாரணை ஜூன் 10ஆம் தேதிக்கு வந்து இப்போ ஒத்தி வச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இது கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் யதார்த்தமா பேசுனதுங்க. அது ஆக்சுவலி அவர் என்ன சொல்ல வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்ல வந்தாரு அவர், அவ்வளவுதான். பட் அத வரலாற்று நுணுக்கத்தோட அவர் பேசல, யதார்த்தமா பேசினாரு அது. பட் ஒரு ரெண்டாவது ஒரு விஷயம், அது கமலுக்கு அது தேவையில்லாத வேலையா தான் நான் பாக்குறேன். இது ஏன்னு வச்சுங்களேன், ஒரு கலைஞன் ஒரு இடத்துல போய் இன்னொரு மொழியை பத்தி பேசுறது, இன்னொரு மொழி வரலாறை பத்தி பேசுறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இது நீ ஒரு கலைஞனா போயிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு போயிருந்தா இது ஒரு இஷ்யூ ஆயிருக்காது. ரெண்டாவது, இந்த பிரச்சனை பெருசாக ஆரம்பிக்குது, மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன உடனே கோர்ட்டுக்கு போனது இவர் தான், கமல் தான் போனார், வேற யாரும் போல. என்ன பண்ணாரு, எனக்கு ஆமா எனக்கு படத்துக்கு வந்து 5ஆம் தேதி படம் ரிலீஸ் பண்ண போறேன், ஒரு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு போனார். அதனாலதான் இப்போ கோர்ட் என்ன பண்ணுச்சு, சரி நீங்க என்ன வரலாற்று ஆராய்ச்சியாளரா, நீங்க என்ன அடிப்படையில் நீங்க பேசுனீங்க இந்த வார்த்தைய அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப அவருக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு வச்சுங்களேன். இந்த விஷயத்துல இது பாதிப்பு கமல்ஹாசனுக்கு தான். ஏன்னா இந்த படமும் வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷனல் படம், அது தயாரிப்பாளர் இவர் தான் வச்சுங்களேன். அதுல டைரக்ஷன் மட்டும்தான் மணிரத்னம், இவர் தயாரிப்பாளர் இவர் தான். ஒருவேளை படம் வந்து கர்நாடகால வந்து ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க, ஆகாதுன்னு சொல்லியாச்சு. பட் இதுல நஷ்டம் வந்து அவருக்கு தான் வச்சுங்களேன். பட் இது தேவையில்லாத ஒரு சர்ச்சை. ஏன்னா இதனால எல்லாத்துக்கும் ஒரு சங்கடம். ஏன்னா ரெண்டாவது இது உணர்வுபூர்வமான ஒரு விஷயங்க. இது கமல் பேசுறது இது சரியா தவறான்னு இங்க தமிழ்நாட்டுல இருந்துட்டு ஒரு 4 பேர் பேசுறது, அங்க கர்நாடகால இருந்துட்டு ஒரு 4 பேர் உட்காந்துட்டு அதுக்கு ஒரு விமர்சனம் பண்றது, அங்க இது எதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் தானே இது. சரி, இதெல்லாம் வந்து மூதறிஞர்கள், அறிஞர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் பேச வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். இது கமல்ஹாசனுக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இது பல முறை அவர் பேசுறது, அவரா ஸ்டேஜ்ல பேசுறதுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசி விடுவார் சமயத்துல அந்த விஷயத்துல. அது மாதிரிதான் அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது சரியா தப்பான்னு பார்க்க வேண்டிய டைம் இது இல்ல. அங்க இருக்க ஒரு 10 பேர் இருப்பான்ல, அவன் என்ன பண்ணுவான், அவன் இல்ல இல்ல நம்மள மட்டமா பேசிட்டாரு, கன்னடத்தை வந்து ரொம்ப மட்டமா பேசிவிட்டாருன்னு சொல்றான் அவன். அவனுக்கு என்ன சொன்னாருன்னே அவனுக்கு தெரியல அங்க இருக்க அவனுக்கு ஒரு 10 பேருக்கு. அது ஒரு பிரச்சனை. இப்ப நம்மளும் என்ன மன்னிப்பு கேட்க சொல்றியா நீனு, எங்காலாம் மன்னிப்புலாம் கேட்க மாட்டாருன்னு இங்க இருக்க ஒரு 10 பேர் சொல்றான். இது என்ன பிரச்சனை இது, புரியுதுங்களா? மன்னிப்பு கேட்டா பிரச்சனை முடியும்னு கோர்ட்டு சொல்லுது. காரணம் என்ன, இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து படம் வந்து 5ஆம் தேதி ரிலீஸ், ஸோ இதுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுங்க, இதுக்கு ரெண்டாவது அறிவுறுத்துங்க, கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபைக்கு நீங்க ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கணும்னு சொல்லி தான் கோர்ட்டுக்கு போறாரு. ஏன்னா கமல் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நாங்க படத்தை திரையிட விட மாட்டோம்னு சொல்றது வந்து யாரு, கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை. என்ன புரியுதுங்களா? இங்க இருக்கல ப்ரொடியூசர் கவுன்சில்ங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அங்க அவங்க அது பண்ணிட்டாங்க. ஸோ கமல் அங்க பேசி பார்த்தாரு, ஒன்றும் முடியல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ராஜ்குமார் பையன் வேற இருக்காரு அதுல.
ம், ம். ஓ!
அந்த விழால வேற அவர் வேற கலந்துக்கிட்டாரு.
ம்.
அது ஒரு பெரிய சங்கடம் அவங்களுக்கு. வந்து டப்புன்னு அவர் பேக் அடிச்சே ஆகணும், ஒரு வழி இல்லைங்க அவரு. ஏன்னு வச்சுங்களேன், அங்கே ராஜ்குமார் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி அது. ரெண்டாவது கர்நாடகத்துல வந்து கிட்டத்தட்ட அந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள்ல கர்நாடகத்துல ஒரு ராஜ்குமார் தான் ஆரம்ப காலத்துல இருந்து இருந்தவர்னு வச்சுங்களேன். ஸோ அதனால அவர் சிவராஜ்குமார் அந்த விழால கலந்துக்கிட்டு அவருக்கு ஒரு சங்கடம். கமல் ஒன்றும் தவறா பேசலன்னு சொல்லி பார்த்தாரு, ஒருத்தரும் கேட்கற மாதிரி இல்லை, அவர் பேக் அடிச்சிட்டாரு. இப்ப கமலே அவர்கிட்ட என்ன சொல்றாரு, சிவராஜ்குமாருக்கு நான் வந்து சங்கடத்தை ஏற்படுத்திட்டேங்கிறார். இதுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் அது. ஒருவேளை ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தால் நான் வருந்துகிறேன் அன்னைக்கு ஒரே வார்த்தை சொல்லி தான் முடிஞ்சிருச்சு. அவர் தான் என்ன பண்ணாரு, நான் என்னைக்கும் வருத்தம் தெரிவிக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு ஆரம்பிச்சார்.
ம்.
சரி, அந்த ஸ்டாண்ட்ல இருந்தாருன்னா ரைட். நீங்க ஒரு சினிமாங்க அது, இதுல கோடிக்கணக்கான பணம் இதுல போட்டிருக்காங்க.
ம், ம்.
இப்ப இல்லைன்னா யாருக்கு இதுல நஷ்டம்? அவருக்கு, கமலுக்கு தான் நஷ்டம். அவர் ஏற்கனவே ஒரு ட்ரிப் நஷ்டப்படுறப்ப நான் இங்க இருக்க மாட்டேன், இந்தியாவே எனக்கு வேண்டாம்னு சொன்னவர் அவரு.
ம், ம். ம், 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 ம்.
கோவப்பட்டாரு. கோவப்பட்டு நான் வந்து போறேன், ஃபாரின் போறேன்னு சொன்னவர்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இது தேவையில்லை. கமல் பேசுனது சரியா தவறாங்கிறது அப்புறம், தவறு இல்லைங்கிறது நம்ம வாதம் கரெக்டு தான். அவரு யதார்த்தமா தான் பேசினாரு, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் பிரச்சனை பெருசா வரப்போ அதை குறைச்சிக்கலாமே, நம்ம அரசியல்வாதி இல்லைல்ல. ரெண்டாவதுங்க, அங்க லட்சக்கணக்கான தமிழர்கள் அங்க இருக்காங்க. இது இந்த டைம்ல போய் அங்க இருந்துகிட்டு தமிழ் பெருசா கன்னடம் பெருசான்னு பேசுற ஒரு பட்டிமன்றம் இங்க இருக்கிற அரசியல்வாதிகளை ஒரு உணர்வுபூர்வமான விஷயத்தை பெருசாக்கி விட்டுட்டு அதுல பாதிக்கப்படுறதுல வந்து அப்பாவி மக்கள் தானே. இது கமல் புரிஞ்சுக்கணும்.
ம், ம். ஆனா இங்க இருக்கக்கூடிய கமலுக்கு ஆதரவாளர்கள், இங்க இருக்கக்கூடிய கட்சிகள், அமைப்புகள்லாம் என்ன சொல்றாங்க? கமல் பேசியது வந்து ஃபேக்சுவலா சரிதான். வரலாற்று பூர்வமாக ஆய்வு அறிஞர்கள்லாம் இப்ப எத்தனையோ காலத்துக்கு முன்னாடியில இருந்து நம்ம பேசிட்டு தான் வர்றோம். இது ஒண்ணும் புதுசா ஒண்ணும் பேசல. அவங்க பேசுனத வந்து உங்களால வந்து பொறுத்துக்கொள்ள முடியல. இது நம்ம இந்தியர்கள்ன்னு சொல்றோம். ஆனா அந்தந்த மாநிலத்தவர்கள் வந்து அந்தந்த மாநிலத்திற்கு சார்ந்து தான் நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நீங்க இன உணர்வோடு தான் நீங்க வந்து இத வந்து அணுகுறீங்க. வரலாற்று பூர்வமா வந்து தமிழ் தான் வந்து முதன்மை மொழி. முதல் அதுல இருந்து தான் பிறந்தது அப்படின்னு சுட்டிக்காட்டுறாங்க. அப்ப கன்னட அமைப்புகள் தான் வந்து இந்த மாரி இத வச்சு அரசியல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்ற மாரி விஷயம் சொல்றாங்களே.
முக்கியம் ஒரு விஷயம் நம்ம தான் சொல்லிட்டோம், இது பேசுறது சரியா தவறாங்கிறதுக்கான விஷயம் கிடையாது.
ம், ம்.
திருவள்ளுவர் நூற்றாண்டு விழா, திருவள்ளுவர் விழால பேசியிருந்தாங்கன்னா பரவாயில்லைங்க.
ஓ!
இது தக் லைஃப் பேசிய இடம் வந்து நீங்க பிசினஸ் அங்க போய் பாக்குற இடத்துல இப்ப நீங்க உண்மையிலேயே நீங்க பெங்களூர் தமிழ்ச்சங்கத்துல நடக்கிற விழால இது பேசுனாங்கன்னா இதை பத்தி யாரும் பெருசா எடுத்துட்டு இருக்க மாட்டாங்க.
பேசிய இடம் தான். ம், ம், ம். ம்.
புரியுதுங்களா?
திக மேடையில போயிட்டு நம்ம ஆன்மீகத்த பத்தி பேச முடியாது.
அந்த மாதிரிதான் இது வந்து கமல் வந்து நீங்க ஒரு பிசினஸுக்காக போய் ஒரு விழா நடத்துறீங்க, நம்ம யதார்த்தமா பேசுவோங்க, ஓப்பனா பேசுனா அது என்ன, அது வியாபார ரீதிக்கான ஒரு நிகழ்ச்சி.
ம்ஹ்ம். ம், ம். ம். ம்.
அந்த நிகழ்ச்சியில ஏன் இது தேவையில்லாத சர்ச்சை?
ம், ம்.
அதுதானே இப்ப எல்லாமே அவனு கமலஹாசனை வந்து இப்ப ரவுண்டு கட்டுறதுக்கு காரணம் என்ன? இங்க வந்து இப்ப கோர்ட்டே கேக்குதே, நீங்க கோடிக்கணக்கா நீங்க வந்து சம்பாரிச்சுட்டு போறதுக்காக நீங்க வந்து ஏதாவது பேசுறதா?
ம். ம்.
ஏன் மன்னிப்புங்கிற வார்த்தை நீங்க கேட்க மாட்டீங்களா?
ம், ம். ம், ம்.
வருத்தம்ங்கிறது அவரு நம்ம நல்ல காலத்துல கமல்ஹாசன் வந்து பயங்கரமா பேசுவாருன்னு வச்சுங்களேன். இவர் அவரோட கடிதமும் பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து கோர்ட்டு நீ கேக்குது, நீதிபதிகள் கேக்குறாங்க, ஏன் சுத்தி வளைச்சு கேக்குறீங்க சொல்றீங்க, அதுக்கு ஏன் நீங்க மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடலாமேன்னு கேக்குறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம். ஆமா. இல்ல, கமலஹாசன் அவர்களுடைய இயல்பு நீதியரசருக்கு தெரியாதுன்னு நெனைக்கிறேன். அவர் எந்த கேள்விய கேட்டாலுமே வந்து ஒரு ஆம், ஆம், இல்லைன்னு ஒருபோதும் சொன்னதே கிடையாது.
ஏங்க
குழப்பி விட்டுருவாரு. நமக்கே புரியாது. ஆமா.
நான் மன்னிப்பு தாங்க கேட்டு, இப்ப அவர் கேட்டீங்கன்னா நான் மன்னிப்பு தான் கேட்டேன் இவர் ஆனாருன்னு சொல்லுவாரு.
அதேதான் நீதியரசர் இருக்காருன்னா பாத்துக்கங்களேன்.
ஏ அப்பா என்னடா ஒன்றரை பக்கம் எழுதிருக்காது மன்னிப்புன்னு.
<laughs>
அதனால கமல்ஹாசனுக்கு வந்து இந்த விஷயத்துல கமல் வந்து கொஞ்சம் தவறு பண்ணிட்டாரோங்கிறது என்னோட எண்ணம். காரணம் என்னன்னா, அன்னைக்கு இந்த ஒரு இஷ்யூ ஆகுது அப்படின்னா உடனே முற்றுப்புள்ளி வச்சிருந்தா முடிஞ்சிருச்சு.
ம், ம். ம், ம்.
அவர் என்ன பண்ணாரு, கரெக்டா இல்ல இல்ல நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. சரி ரைட், அந்த ஸ்டாண்ட்லயே இருந்தா பரவாயில்ல.
ம், ம். ஓகே.
போய் எனக்கு பெங்களூர்ல நீங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணணும், பர்மிஷன் கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
இது எப்படி நடக்கும்? இது புரியுதுங்களா?
ம், ம், ம்.
இல்லையாங்க, நான் மன்னிப்பு கேட்க இல்லை, அதனால கர்நாடகத்துல இப்போதைக்கு Thug Life வந்து ரிலீஸ் கிடையாதுன்னு அன்னைக்கே சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்க, யாரும் இதை பத்தி பேச போறதே இல்லை. எனக்கு பர்மிஷன் கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க. நீங்க கோர்ட்டுக்கு போனது யாரு?
ம், ம், ம்.
நீங்க தான் போனீங்க. நீங்க போறப்ப இந்த கோர்ட்டு சொல்றதை நீங்க கேட்டுதானே ஆகணும். கோர்ட்டை தான் கேக்குது, நீங்க தானே கோர்ட்டுக்கு வந்தீங்க, பாதுகாப்பு கொடுங்க, படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேக்குறீங்க.
ம், ம். ஓகே. ம், ம்.
அதுக்கு நாங்க ஒரு வழிமுறை சொல்றோம். பட் திருப்பி நாங்க இல்லைன்னு மாட்டேன்னீங்கன்னா அப்ப என்ன ஆக போகுது? இது வந்து ஒரு நீங்களா போய் மாட்டிட்டீங்க, இது ஒரு சிக்கல் இது.
Okay sir. <unintelligible> இப்போ நம்ம ஏற்கனவே கர்நாடகத்துக்கும், நம்ம தமிழகத்துக்கும் பல விவகாரங்கள்ல ப இன ரீதியா பல இந்த பிராந்திய ரீதியா பல சிக்கல்கள் இருக்கு.
அதனால ஆமா
காவிரி நதி நீரிலிருந்து பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா கண்டிப்பா.
அதுல கூட அங்க உள்ள சில தலைவர்கள், கர்நாடகா அமைப்புகள் வந்து நம்ம
ஆமா கேம் இது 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 இதை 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 வந்து சில பேர் பயன்படுத்திக்குவான், புரியுதுங்களா?
ம்.
சில பேர் இது
அதான் சார் என்னோட கேள்வி என்னன்னா சார், இப்ப அங்க வந்து வாட்டாள் நாகராஜன் அப்பப்போ ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்த பேசிடுவாரு. அங்க தமிழர்கள் வந்து ஒரு பயந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ இங்க இங்க உள்ள தமிழ் அமைப்புகள் சீமான் போன்றவர்கள், அதே போல கருணாஸ் போன்றவர்கள் கூட இப்ப தற்போது ஒரு சற்று நேரத்துக்கு முன்னதாக ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமா பேட்டி குடுத்திருந்தாரு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாவே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டே கொஞ்சம் தங்களோட வார்த்தைகள்லாம் கூட விட்டிருந்தாங்க. கமலஹாசன் எக்காரணத்தைக் கொண்டும் மன்னிப்பே கேட்கக்கூடாது. அப்படி வந்து அது எந்த எல்லைக்கும் நாங்கள் செல்வோம். அதே போல அவரு சொல்றாரு. திரு சீமான் அவர்கள் நாங்கள் திருப்பி பதிலடி கொடுத்தால், நீங்க உங்க கர்நாடகால நீங்க வந்து எதுவுமே ஸ்தம்பிச்சிருவீங்க நீங்க அப்படின்ற மாரி இத வந்து ஒரு சுமூகமா முடிக்கிறதுக்கு சூதாட்டம் பாக்குறாங்களா?
காந்தாரா மாதிரி படங்கள்லாம் இங்க ரிலீஸ் ஆக பண்ண முடியாது.
இல்ல அதுதான் சொல்றேன் நான். இது வந்து கமல் பேசுனது ஒரு யதார்த்தமான விஷயங்கிறத முதல் கர்நாடகால உள்ள சிலர் ஒத்துக்கணும், புரியுதுங்களா?
ம்.
இது கமல், அது இந்த விஷயத்த கமல் தாங்க முடிவெடுக்கணும். கருணாசும் சீமானும் இதுல முடிவெடுக்க தேவையில்லாம தலையிட வேணாம்னு நினைக்கிறேன் நான். அவங்க இது தேவையில்லாத விஷயம். இது கமல் தான். இது அவர் கமல் தான். அவர் ஒன்னே ஒன்றரை பக்கம் கடிதம் எழுதுறவரு, அவருக்கு தெரியாதா இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியாதா?
ம். ம். ம்.
கருணாசு உணர்ச்சி வசப்பட்டு நீங்க சொன்ன மாதிரி நாங்க மன்னிப்பு கேட்க மாட்டோம், எந்த எண்டுக்கும் போவோம் அவர்ல கமல்ல சொல்லணும்.
ம். ம்.
அதை நான் எந்த எண்டுக்கும் போவேன் அவர்ல சொல்லணும். இவர் என்ன சொல்றது? இதுல ஒண்ணு இதுல அரசியல் பண்றதுக்கு டைம் அது?
ம். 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 ம்.
அதெல்லாம் கிடையாது. இது தேவையில்லாத ஒரு விஷயம் இது. ஏன்னா இது கமலுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை கிடையாது, லட்சக்கணக்கான தமிழர்களுடைய பிரச்சனை இது, புரியுதுங்களா? இதுல ஈகோ பாக்குறது என்ன இருக்குன்னு கோர்ட்டு கேட்கற மாதிரி ஈகோ கிடையாது. நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான்.
ம். ம்.
ஒருவேளை இதை நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரைட்டு, வருத்தமா இருந்துச்சுன்னா வருத்தம் தெரிவிக்கிறேன்னா முடிஞ்சிச்சு. என்ன இது அவர் வந்து பேசிய வார்த்தைக்கு மன்னிப்பு இல்லை, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் மன்னிப்பு கேட்கறேன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. வேற என்னங்க சொல்றது நம்ம?
ம்.
இதைதான் ஸ்மூத்தா முடிச்சிடணும். இதுல அரசியல் பண்றதுக்கு வேலை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பட் கமலஹாசன் அங்க பேசியிருக்க வேண்டிய விஷயம் அங்க தேவையில்லாத ஒரு விஷயம் பேசிட்டாரு.
ஓகே.
பட் அதை முடிச்சிடலாம், அதுதான் சரியா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இது அங்க காங்கிரஸ் இருக்கு, அங்க இங்க இருக்கிற பிஜேபி அங்க தட்டி விடுது, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
டக்குன்னு பாருங்க, தமிழிசை சொல்றாங்க என்ன ஈகோ அவருக்கு, ஏன் மன்னிப்பு கேட்டா என்ன அப்படின்னு அவங்க இப்ப ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து அண்ணாமலை, அடுத்து நயினார் நாகேந்திரன், இது தேவையா?
ம்ஹ்ம். ம். ம்.
புரியுதுங்களா? இது வேற மாதிரி போகும் இது. அதனால காங்கிரஸ் அங்க இருக்கு, இங்க திமுக இருக்கு, ரெண்டு பேத்துக்கு சங்கடம், நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
அதனால இந்த விஷயத்துல கமலஹாசன், ஆமா அது கமலஹாசனுக்கு தான் இந்த ஒரு முடிவு எடுத்து அது ஒரு, ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இது மூணு தரப்பும் உட்காந்து பேசணும்னு இருக்காங்க.
அவருமே இந்தியா கூட்டணியில இருக்காரு. ம். ம். ம்.
ஒரு ஈஸியா கண்டிப்பா அது முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆயிடும்.
ம். ஆனா இவங்க பேசுறதன் மூலியமாக இப்ப இவங்கலாம் இப்ப இப்படி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு இந்த தமிழ் உணர்வோடு இப்ப இந்த சமயத்துல பேசுறாங்க.
அதனால கருணா
வார்த்தைகள்லாம் கூட விடுறாங்க. இது வந்து அங்குள்ள தமிழர்கள் நம்ம கணிசமா பெங்களூர்லயும் சரி, இன்னும் பரவலா வந்து கர்நாடகால வந்து தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகள் இருக்கு. இப்ப நம்ம காவேரி எத்தனையோ இஷ்யூஸ்ல பார்த்திருக்கோம். தமிழர்கள் வந்து கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அது முதல்ல ஒரு சூழ்நிலை வந்து இந்த ஒரு சிச்சுவேஷன் இந்த ஒரு சர்ச்சைக்கு ஏற்பட்டுருமாங்கிற ஒரு அச்சமும் இங்க உள்ள தமிழர்களுக்கு இருக்குல்ல சார்?
அதுதான் சொல்றேன், அது வர்றதுக்கு வந்து கமல் தான் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறாங்க இந்த விஷயத்துல.
ஆமா.
அதான் சொன்னேன், கருணாஸ் போன்றவர்கள் எல்லாம் டக்குன்னு கிளம்பி கர்நாடகத்துக்கு போகாம பாத்துக்க வேண்டியது கமலுடைய பொறுப்பு.
ஓ!
என்ன அவரு, ஆமா அதுதான் நினைக்கிறேன் நான்.
ம்.
அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்னா கமல் தான் இதுல ஒரு முடிவு எடுத்து டக்குன்னு முத்தரப்பு பேச்சுவார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க. அதுல உட்காந்து பேசி அதை ஈஸியா முடிச்சிடலாம். அவரு கமலஹாசன் கண்டிப்பா தெரியும், ஏன்னா அவர் நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இல்ல சிவராஜ் குமார் இருக்கார்ல, அவருக்கெல்லாம் தெரியும், உட்காந்து பேசி முடிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன். அதனால இங்க உணர்ச்சி வசப்பட்டு இவங்கெல்லாம் பேசுற அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸ்மூத்தா முடிஞ்சிடும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ டைரக்டர் மணிரத்னம் அவர்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கும் பொழுது அவர் குறிப்பிட்டிருந்திருக்கிறார். கமலஹாசன் வந்து ஒரு சாதாரண ஒரு நடிகர் அல்ல. அவர் ஒரு இன்டலெக்சுவல். அவரும் நல்ல ஒரு படித்தவர், நன்கு தேர்ந்தவர். அவரு வந்து இந்த கருத்து சொல்றாருன்னா சாதாரணமா சொல்ல மாட்டாரு அவரு. அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கமலுக்கு ஒரு பேக்கப்பா அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. டைரக்டர் மணிரத்னத்தினுடைய இந்த பேச்சு ஏதேனும் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, 100% அவர் சொன்னது கிரமம். இவரு மணிரத்னம் சொன்னது 100% உண்மை. பெரிய இன்டெலெக்சுவல் தான், சகடகலா வல்லவன் தான், எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடனரி பர்சன் தான் கமலஹாசன் வச்சுங்களேன்.
ம்.
பட் அதுலலாம் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனா இதுல மணிரத்னமும் இதுல தலையிட முடியாது இந்த விஷயத்துல,
ம்.
புரியுதுங்களா? இது வந்து ஒரு கோர்ட்டு சொல்ற மாதிரி இது பெரிய புக்கெல்லாம் எடுத்துட்டு போய் இங்க இருக்க வரலாற்று ஆசிரியர்கள்லாம் கூட்டிட்டு போய் ப்ரூவ் பண்ண வேண்டிய டைம் இது இல்லை, புரியுதுங்களா உங்களுக்கு? ரைட்டு, நான் சொன்னது காலம் பதில் சொல்ல உங்களுக்கு, புரியுதுங்களா? ஒருவேளை இது உங்களுக்கு வேற மாதிரி வருத்தமா இருந்ததுன்னா விட்டுருங்க அப்படின்னு முடிச்சிடணும் அதை. அதுக்கப்புறம் நம்ம சண்டை போட்டுக்கலாம்.
ம்.
இது இந்த மொழி எப்ப ஆதியில உருவானது தமிழ் தான், அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாம் உருவானது நம்ம ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய டைம் இருக்கு, அப்ப பண்ணிக்கலாம் நம்ம அதை அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம். ம். ம்.
அதனால மணிரத்னம் சொன்னது கரெக்ட் தான், பட் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அது வந்து கமல் இந்த விஷயத்தை கொஞ்சம் ஸ்மூத்தா முடிச்சிருவார், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை.
ம். நிச்சயமா சார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா ஏற்பட்டு விடக்கூடாது. இது வந்து சுமூகமாக இது ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணம். அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையே நிலவ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இங்குள்ள தமிழர்களும் சரி, உங்களுடைய கருத்துலையும் நான் வந்து அதுல இருந்து தான் உள்வாங்கிக்கிறேன். நிச்சயமா வழக்கையும் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறது நீதிமன்றம். இந்த வழக்கினுடைய போக்கு மற்றும் தக்லீஃபினுடைய ரிலீஸ் இது வந்து எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எங்களிடம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.